அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு ஒரு தலைப்பு வந்து நல்ல ஒழுக்கமுள்ள பெண்களின் தன்மை. நல்லொழுக்கம், நல்ல செயல்கள் உள்ள பெண்களின் தன்மை எப்படி இருக்கும்னா விளக்கம். நல்லொழுக்கமுள்ள பெண்கள் எனப்படுவோர் பணிந்து நடப்போரும் அல்லாஹு பாதுகாக்க சொன்ன விதத்தில் கணவன் கணவன் மறைவாக உள்ள நேரத்தில் தம்மை பாதுகாத்து கொள்வோருமே ஆவர். எப்படி பணிந்து நடப்போரும் அல்லாஹு பாதுகாக்க சொன்ன விதத்தில் கணவன் மறைவாக உள்ள நேரத்தில், கணவன் இல்லாத நேரத்துல தம்மை பாதுகாத்து கொள்வோருமே ஆவர். அத்தியாயம் நாலு வசனம் முப்பத்தி நாலுல அல்லாஹ் இது குறித்து சொல்லியிருக்கான். இதுக்கு அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இவ்வுலகம் முழுவதும் பயணிக்கும் செல்வங்களே, இவ்வுலகம் முழுவதும் நீங்க பயணித்த செல்வத்தை விட பயனளிக்கும் இவ்வுலக செல்வங்களில் பயனளிக்கும் இவ்வுலக செல்வங்களில் மிகவும் சிறந்தது மேலானது நல்ல மனைவியே. அல்ஹம்துலில்லாஹ், நல்ல மனைவி தான் நம்ம இம்மையில சேர்த்து வச்ச செல்வத்தெல்லாம் விட நல்ல குணமுள்ள பெண். அல்ஹம்துலில்லாஹ், அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பெண்ணு கிடைச்சா அது நீங்கள் தான் அந்த குடும்பத்துலேயும் அல்ஹம்துலில்லாஹ் லக்கி பர்சன்ட்டு சொல்லுவாங்கல்ல, அல்ஹம்துலில்லாஹ் அந்த மாதிரி ஆள். இதை அறிவிப்பவர் அப்துல் பின் அமர் அலி அவர்கள். நூல் முஸ்லீமில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. அல்ஹம்துலில்லாஹ், இந்த மாதிரி அல்லாஹ் நமக்கு இப்படி ஒரு ஆஃபரை கொடுத்துருக்கும் பொழுது, ஆனால் இந்த மனைவிமார்கள் பெண்கள் வந்து கணவனை வந்து கட்டுக்குள்ளா எப்படி அவங்க தான் அவங்க அவங்க வந்து கணவனாகவும் இவங்க வந்து மனைவியாகவும் அப்படி தான். ஒரு சில இப்பெல்லாம் சொல்ல போனால் புருஷனுக்கு வந்து ஒரு ஏஜுக்கு மேலே மதிப்பே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி கணவனுக்கு கீழ்ப்படியாத பெண்கள் அந்த வயசு வந்தாலும் சம்பாதிக்கும் பொழுது ஒரு வேஷம், சம்பாரித்து முடித்து ஓஞ்சி போகிற நேரத்தில் ஒரு வேஷம். அப்போதைக்கு இப்போ பசங்கள்லாம் வளர்ந்துட்டாங்கன்னா புருஷனை கண்டுக்கிறதே கிடையாது. இந்த காலகட்டத்தில் பெண்கள் பண்ணுற அநியாயம் அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் ரொம்ப அல்லாஹ்கிட்ட போய் இஸ்லாம் இஸ்லாம் பெண்கள் இந்த மாதிரி பெண்களுக்கு புருஷனுக்கு கட்டுப்படாமல் தான் தான் ஹெட்டு, என்கிட்ட சம்பாரித்து கொடுத்துட்டு வாருன்னு ஒரு இதில் அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் இருந்தாலும், ஆனால் எல்லா கண்ட்ரோலும் என்கிட்டயே வரணும், அவரையே கணவரையே ஆளி அடக்கி ஆளணுங்கிற இது வந்து வரணும். அப்படி ஒரு எப்படி சொல்ல, ஒரு மனசில் சரி கணவனுக்கு மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னு இருந்தாலும் என்ன இருந்தாலும் மனசில் கணவன் வந்து நமக்கு கட்டுப்பட்டு இருக்கணும். எப்படி நம்ம ஆம்பளை மாதிரி அவங்க பொம்பளை மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினப்பாங்க. எல்லாம் மோஸ்ட்லி பெண்கள் வந்து அப்படி தான் நினப்பாங்க. அந்த மாதிரி நினச்சி நினச்சி அதே மாதிரியே ட்ரீட் பண்ணுவாங்க. எப்படி சில ஒரு ஸ்டே ஸ்டேஜுக்கு மேலே தான் இளமை பருவம் வந்துச்சுன்னா ஒரு மா ஒரு மாதிரி சந்தோஷமாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் முதுமை பருவம் வந்துச்சுன்னா இவங்கெல்லாம் ஏன் இருக்காங்க அப்படின்ற மாதிரி நினப்பாங்க. சம்பாரித்து கொடுக்கும்பொழுது ஒரு மதிப்பு, சம்பாரித்து கொடுத்து ஓஞ்சி முடித்த பிறகு ஒரு மதிப்பு. அந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா அல்லாட்ட போய் நம்ம கண்டிப்பாக பதில் சொல்லணும். எந்த நேரமும் அல்லாஹ் நம்மளை பார்த்துட்ருக்கான். கணவருக்கு க எப்படி நம்ம கடைசி வரைக்கும் நம்ம அம்மாவை தாண்டி நம்ம கணவர் வீட்டில் தான் அதிகமாக நம்ம இருக்கவும் போகிறோம், வாழவும் போகிறோம் பெண்கள். அதனால் அம்மாவை அம்மாவை எப்படி நம்ம மதிக்கிறோமோ, இப்போ காலகட்டத்தில் உள்ள பெண்கள் வந்து என்ன தான் கணவன் வீட்டில் இருந்தாலும் அம்மா வீடு, அம்மா வீட்டுக்கு போகணும், அம்மா வீட்டில் இருக்கணும், அம்மா வீட்டுக்கு செய்யணும், இப்படி தான் எல்லாம் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்களே வழியே கணவனை மறந்துடுறாங்க. கணவனை விட்டுட்டு போயிடுறாங்க. கணவனுக்கு பிடிக்காத ஒரு செயலை செய்யாதன்னு கணவன் சொன்னாலும் கேட்கறது கிடையாது. அந்த மாதிரி தான் அந்த மாதிரி ஒரு வேலைலாம் அதிகமாக பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி பெண்கள் திரியறதுனால தான் கணவர் வந்து பெண்களுக்கு மதிப்பு கொடுக்கறது கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ், உண்மையிலே புரிஞ்சுக்கோங்க மக்களே, அல்லாட்டமே நம்ம பதில் சொல்லணும். பெண்கள் பெண்கள் வந்து முக்கியமாக கணவனுக்கு கட்டுப்படாத ஒரு காரணத்தினால தான் நரகத்தில் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால் கணவனுக்கு வந்து கட்டுப்படுங்க. அவர் சொல்கிற விஷயத்துக்கு அல்ஹம்துலில்லாஹ் நல்ல விஷயம் சொன்னால் கட்டுப்படுங்க. இந்த மாதிரி அவங்கள அடக்கி ஆளணும், இந்த மாதிரி மதிப்பு இல்லாமல் பேசி அவங்கள இன்சல்ட் பண்ணுறது எப்படி? அதான் ஹெட்டு, எந்த நேரமும் ஹெட்டு வந்து ஆண்களாக தான் இருக்கணும் ஒரு குடும்பத்தில். அப்போ தான் அந்த வாழ்க்கை வந்து அல்ஹம்துலில்லாஹ் சீர சீரோ சீரோட இருக்கும். எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் ரெண்டு பேரும் கலந்து ஆலோசிக்கலாமே வழிய அவர் தான் பெண்ணு நீங்கள் தான் ஆண் என்று அடக்கி ஆள ஆளக்கூடிய வலிமை பெண்களுக்கு கிடையாது. அந்த அது இஸ்லாத்தில் இல்லை. அதனால் அந்த மாதிரி புருஷனுக்கு கட்டுப்படாத பெண்கள் எல்லாம் செஞ்சாலும் ஒரு கோபத்தில் எனக்கு உன்னால் என்னத்தை நான் கண்டேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை நீங்கள் தவறி த தவறுதலாக சொன்னால் கூட அல்லாவுக்கு அதை அதை கண்டு இந்த மாதிரி திருப்தி இல்லாமல் நீங்கள் பேசிட்டீங்கன்னா அது கூட உங்களுக்கு மிகப்பெரிய பாவம். அது நரகத்தை கொண்டு போய் தான் தள்ளும். அல்ஹம்துலில்லாஹ் செஞ்சாங்கன்னா செஞ்சாங்கன்னு சொல்லுங்கள், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க, அவ்வளோதான். அதை விட்டுட்டு உங்களுக்காக தான் அவங்க உழைக்கிறாங்க, கஷ்டப்பட்டு குடும்பத்தெல்லாம் பிள்ளைகளை விட்டுட்டு வீட்டில் நம்ம தான் அதிகமாக மோஸ்ட்லி இருக்கோம். அதனால் அவங்க வெளியில் போய் கஷ்டப்படுறது, ஒரு காசு சம்பாதிக்கிறது, ஒரு காசு சேர்க்கறது, இதெல்லாம் எவ்வளோ பெரிய கஷ்டம். நம்ம தான் மக்களை புரிஞ்சுக்கணும், பெண் மக்கள் தான் அதை புரிஞ்சுக்கணும். நமக்காக தான் நம்ம புருஷன் உழைக்கிறாரு அப்படின்ற ஒரு சந்தோஷத்தோட அல்ஹம்துலில்லாஹ் அந்த வாழ்க்கையை மூவ் பண்ண பாருங்கள். என்ன சண்டை வந்தாலும் யாராச்சும் ஒருத்தவங்க வெளியில் போயிடுங்க.
எவ்வளோதான் இன்பம் துன்பமும் கலந்து தான் வாழ்க்கை. அப்படியே சந்தோஷமாகவே இருக்க முடியாது, அப்படியே அப்படியே இன்பமாகவே அப்படியே துன்பத்திலேயே அந்த வாழ்க்கையை கடந்தும் போக முடியாது. அதனால் அல்ஹம்துலில்லாஹ் புருஷனுக்கு கட்டுப்பட்டு அவங்க சொல்கிற பேச்சை கேட்டு அவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த செய்யாதீங்கன்னா செய்யாதீங்க. அதே மாதிரி இப்போ மனைவிக்கு பிடிக்க பிடிக்காத ஒரு விஷயத்தை கணவனும் செய்யக்கூடாது. ரெண்டு பேரும் அல்ஹம்துலில்லாஹ் ஒன்றா இருந்து சந்தோஷமாக வாழ்ந்தால் தான் அந்த வாழ்க்கை இனிக்கும். அப்படி இருக்கும் பொழுது பாருங்க, அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான் பாருங்க, இம்மையில் எவ்வளோ நீங்கள் சே செல்வத்தை சேர்த்து வச்சாலும் நல்ல மனைவி உங்களுக்கு கிடைச்சாதான் அந்த வாழ்க்கை சீராக சிறப்பாக இருக்கும்னு அல்லாவே சொல்லியிருக்கான். அப்படி இருக்கும் பொழுது அப்பேற்பட்ட நல்ல மனிதராக நீங்களும் அப்பேற்பட்ட நல்ல பெண்மணியாக நீங்களும் அல்ஹம்துலில்லாஹ் மாற முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என் வீடியோவை முழுமையாக பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ் கொஞ்சம் பேர் பார்த்தாலும் முழுமையாக பார்க்க முயற்சி பண்ணுங்கள். என் வே என் ஆடை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாருக்கும் பார்க்க முயற்சி பண்ணுங்கள். எல்லோரும் ஒரு எய்மோடு தான் வீடியோ போடுறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அந்த வீடியோ பார்க்க முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.